கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அடியனையும் பிள்ளைகளையும் இதுவரைக்கும் பத்திரமாய் பாதுகாத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல் அந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி பேச போகிறது கேட்கப்படாத ஜெபம். யாருக்கும் ஜெபம் எல்லாம் ஆண்டவர் கேட்க மாட்டார், அவருக்கு இஷ்டம் இல்லை. அப்படிப்பட்ட காரியம் பைபிளில் உள்ள வசனத்தில் வந்து சொல்லித்தரேன். இது ஃபோன் நம்பர். இது 9444444494, ஒரு 9 9 4. இந்த நம்பர் வந்து நான் 2003 அல்லது 4 வருஷம் எனக்கு நினைவில்லை. அப்போது நான் வந்து ஒரு விளம்பரத்தில் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த நம்பருக்கு கூப்பிட்டு பேசினேன். அப்போது பேசினோன்னா அந்த கம்பெனியை பற்றியோ எனக்கு என்ன சொன்னாங்கன்னா அதெல்லாம் சரியாக நினைவில்லை. ஆனால் அந்த கூப்பிட்டது ஞாபகம் இருக்குது. கூப்பிட்டு அப்போ அவங்க அவங்க கம்பெனியை பற்றி ஒன்று ரெண்டு காரியம் சொன்னாங்க. சொன்னோன்னே அப்படியான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த நம்பர் ஷுவரானு பார்க்குறதுக்கு வேண்டி நான் கூப்பிட்டேன் இந்த மொதல் நம்பர். அப்போ ஏன் நான் கூப்பிட்டேன்னு எனக்கு அப்போ தெரியல. இப்போ எனக்கு அது நினைவு வந்தோடனே இந்த வசனத்துக்கு ஒத்து பேசுறதுக்கு ஆண்டவர் என்ன அப்போவே ட்ரெயின் பண்ணியிருக்காரு. எப்போது 22 வருஷத்துக்கு முன்னாலேயே. 9 போட்டு 9 4 போட்டோன்னா அந்த லைன் போச்சுது. அப்போ அதுக்கு நான் பேசினேன், லைன் கிடச்சிது. திருப்பி நான் என்ன செய்தேன் தெரியுமா? இந்த அடுத்தால இருக்குல்ல, இது ஒரு முதல்ல 4 போட்டுட்டு அதுக்கப்புறம் 9 போட்டுட்டு அதுக்கப்புறம் 8 4 அப்படி போட்டு கூப்பிட்டு பார்த்தேன், போகலை. திருப்பி 2 4 போட்டு அதுக்கு அடுத்தது 9 போட்டு அப்படி கூப்பிட்டு பார்த்தேன், போகலை. இப்படி இங்கே அற்றம் வேறு முதல்ல அப்படி போட்டு போட்டு பிறகு 9 4 கடைசியில் 9 போட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அந்த லைன் போகலை. அப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கு 9 தான் ஃபஸ்ட்டு. மற்ற கம்பெனி எப்படி இருக்குன்னு எனக்கு நினைவில்லை, தெரியலை. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து 9 9 தான் முதல்ல, அதுக்கு பிறகு 4 அது அப்படி இருந்துச்சு. அப்போது அந்த மாதிரி 944 Nagercoil number, 9444 Chennai number. இது வந்து சென்னையில் இங்கே இருந்தால் இந்த நம்பருக்கு ஆன்சர் பண்ணார். யார் என்ன அதெல்லாம் அது பிறகு நான் பேசவும் இல்லை. அன்னைக்கு கூப்பிட்டு பேசினேன், இந்த நம்பரை கண்டவுடனே கூப்பிட்டு பேசினேன். இது எல்லாத்துக்கும் நான் ட்ரை பண்ணேன், மற்ற ஒன்றுக்கும் போகலை, இந்த ஒன்றுக்கு மாத்திரம் போச்சுது. அப்போது அந்த அந்த லைன் பிஎஸ்என்எல் எதுக்கெல்லாம் லைன் கம்பெனிக்காரன் எதுக்கெல்லாம் லைன் கொடுத்தாங்களோ அது நமக்கு தெரியாது. அங்கே கம்ப்யூட்டரில் அவங்க கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு நம்ம கூப்பிடும்போது அது நம்ம நம்பராக இருந்தாலும் அது கனெக்ஷன் இருந்தால் அதுக்கு போகும், இல்லாட்டா போகாது. அப்போ 2003 அல்லது 4, அது சரியாக வருஷம் எனக்கு நினைவில், 9 மாற்றி போட்டு எனக்கு கிடைக்கல. ஒரு நம்பர் மாற்றி போட்ட உடனே லைன் கிடைக்கல. அதே போல் நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு இப்போ மொபைல் நம்பர் இருக்குது, லேண்ட்லைன் இருக்குது, அதுக்கெல்லாம் கூப்பிட்டா ஒரு நம்பர் மாற்றி போட்டால் அது போகாது, வேறு எங்கேயாவது போகும். அப்போ அந்த நம்பர் கரெக்டாக இருந்தால் தான் எனக்கு நம்பர் 9442406869, இது BSNL number. Airtel number இன்னொன்று இருக்குது, அதுதான் அதில் தான் அந்த வசனம் பேசி போடுறேன். அப்போ இந்த நம்பருக்கு யார் கூப்பிட்டாலும் எனக்கு வரும். சில நேரம் லைன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வராது, அந்த மாதிரி. அப்போ அதை போல் மற்றவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் இருக்குது. முன்னால் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலலாம் 100 நம்பருக்கு மேலே நான் ஞாபகத்தில் வச்சுருந்தேன். சொந்தக்காரங்க நம்பர், ஃப்ரெண்ட்ஸுங்க நம்பர், ஒன்று நான் நோட்டை பார்த்து எடுக்கிறதில்ல, அப்படி மைண்டுக்குள்ளே இருக்கும், கரெக்டாக கூப்பிட்ருவேன். அப்படி இருந்துச்சு, அப்படி ஞாபகம் இருந்துச்சு அந்த நம்பர்லாம். இப்போ வந்து நமக்கு மொபைல்லே பேர் பதிச்சு வைக்கிறதுனால அந்த அளவுக்கு அதை நம்ம நம்பரை திருப்பி திருப்பி பார்க்க மாட்டோம்ல, அதனால் அந்த அளவு ஞாபகம் இல்லை. ஆனாலும் கரெக்டாக அந்த நம்பர் வருஷப்படி சரியாக இருந்தால் போகும். ஒரு நம்பர் மாறிச்சுன்னா ஒன்றிலும் அதுக்கு லைன் இருக்காது, இல்லாட்டா வேறு யாருக்காவது போகும், அப்படி போகும். அப்போ அந்த மாதிரி போகும். அதே போல் நம்ம ஜெபமும் தேவாதி தேவன்கிட்ட பேசுறது தான் ஜெபம். அதுக்கு நமக்கு தகுதி வேணும். தேவன்கிட்ட பேசுறது ஜெபம் சொன்னாலே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கால் பண்ணி பேசுகிறோம், நம்ம வீட்டில் இருக்கவங்க அப்பா அம்மாட்ட, நம்ம பிள்ளைகள்கிட்ட, நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாரும் வந்தால் நம்ம வீட்டில் வந்து பேசுகிறோம். அப்போ நமக்கு அது கரெக்டாக அந்த லைனெல்லாம் நம்ம இடையிலெல்லாம் நமக்கு ஒரு கிளியர். இப்போ அடுத்த ரூம்லேருந்து பேசுனா இங்கே கேட்காது, இங்கேருந்து பேசுனா வெளியில் கேட்காது, வெளியேருந்து பேசுனா வீட்டுக்குள்ளே கேட்காது, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது. அப்போ அப்படி ஒன்றும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா நம்ம சொல்லுறது கரெக்டாக கேட்கும். கேட்டு அதுக்கு என்ன அவங்க அனுசரிக்கணுமோ செய்வாங்க. அப்போது இதில் இங்கே நம்ம ஜெபம் ஆண்டவர்கிட்ட போனோன்னா தேவ பிள்ளைன்னா தகுதி வேணும். அந்த தகுதி நம்மக்கிட்ட கரெக்டாக இல்லைன்னா நம்ம ஜெபம் வந்து அங்கே போகாது. அப்போ எதெல்லாம் ஜெபம் பண்ணக்கு தகுதி இல்லாதது? நீதிமொழிகள் 21:13 ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்கிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்போ நம்ம பக்கத்தில் உள்ள ஏழைகளோ நமக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது நம்மளால் உதவி பண்ண முடியும்னு சொன்னால், ஒரு ஆள் நம்மளை கூப்பிட்டு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, நம்ம கேட்டில் என்னெல்லாம் பிச்சைக்காரங்க வந்து கேட்பாங்க, நம்ம அதுகளுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுப்போம். சிலருக்கு கொஞ்சம் கொடுப்போம், சிலரை பார்த்த உடனே ஒரு இறக்கம் வரும், கொஞ்சம் வயசானவங்கன்னா அவங்களுக்கு நிறைய கொடுப்போம். சிலது வந்து கொஞ்சம் டீசெண்டாக வரும், பாவம் போல் வெக்கப்பட்டு பிச்சை கேட்கும். அப்போ அப்படிப்பட்டது அவங்களுக்கு அப்போ தான் புதுசாக கையேந்தக்கூடிய அளவுக்குள்ள கஷ்டம் வந்திருக்குன்னு நான் மனசிலாக்கிடுவேன். மனசிலாக்கிட்டு என்ன அவங்களுக்கு கொடுக்கணுமோ கேட்டு அவங்க நிலைமையெல்லாம் சில நேரம் முக்கால் நான் கேட்பேன். கொஞ்சம் இந்த மாதிரிப்பட்ட ரெகுலராக வர பிச்சைக்காரங்கிட்ட பேசுறதில்ல, இந்த மாதிரி புதுசாக கொஞ்சம் டீசெண்டாக வரவங்க வெக்கப்பட்டு நிற்பாங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும் பிச்சை எடுக்க மனம் இல்லாமல் வராங்க. நான் அப்படிப்பட்டவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன்.
அந்த நேரம் என்ன எனக்கு எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி செய்வேன். அப்போ அதே போல் அந்த ஏழைகள் நம்மளை கூப்பிடும்போது நம்ம வந்து செவி அடைச்சிக்கிடக்கூடாது. எனக்கு தெரியாது, அது யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும். கொடுக்கும்போது தான் நம்ம ஜெபம் பண்ணுமோ ஆண்டவர் கேட்பார். இயேசு கிறிஸ்துவுக்கு உபதேசமே கொடுக்கறது தான். அவர்கிட்ட வந்த ஐஸ்வர்யவான், நியாயசாஸ்திரி எல்லாருக்கிட்டையும் உன்னிட்ட உள்ளதை கொடு, அப்போ பரலோகத்தில் பொக்கிஷன் இருக்கும் அப்படி தான் சொல்லார். அப்போ இயேசுநாதருக்கு உபதேசம் இந்த உலகத்துக்கு உரியது அல்ல, அது நித்திய ஜீவனுக்கு உரியது. அப்போ நம்ம கொடுக்கறதும் அது பொக்கிஷமாக அங்கே சேர்ந்துருக்கும். அது என்ன ரூபத்தில் போய் சேரும் அது நமக்கு தெரியாது. உத்தேசம் நான் கொஞ்சம் கெஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு நாள் நான் கொஞ்சம் சொல்லி தரேன். அப்போ அது வந்து எனக்கு கெஸ்ஸிங் தான், அது வசனத்துக்கு ஆதாரம் தேடினா இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனாலும் அப்படி நம்ம சேர்த்து வைக்கிறது அங்கே என்ன ரூபத்தில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசனத்தை வச்சே சில காரியங்கள் நம்ம கண்டுபிடிச்சி அதுபடி நடக்கலாம். ரெண்டாவது, நீதிமொழிகள் 28:9 வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம். வேதத்தில் என்ன இருக்குது? சட்டத்திட்டங்கள் இருக்குது, கட்டளைகள் இருக்குது. ஒரு வீட்டில் என்ன செய்யணும், சபையில் என்ன செய்யணும், நம்ம தேசத்தில் எப்படி நடக்கணும், ஒவ்வொரு இடங்கள்ல உள்ள சட்டங்களுக்கு நம்ம எப்படி கீழ்ப்படியணும், கீழ்ப்படியாமல் இருந்தால் என்ன தண்டனை, கீழ்ப்படியாமல் இருந்தால் நமக்கு என்ன சேதம், இதெல்லாம் தெளிவாக பைபிளில் இருக்குது. எல்லாம் வாசித்தா நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். அப்போ அதுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியாமல் இருந்தோன்னா, அப்போ வேத வசனத்துக்கு கீழ்ப்படியணும்னா நம்ம எப்படி ஜீவிக்கணுமோ அப்படி தான் ஜீவிக்கணும். வீட்டில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், சபையில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், தேசத்தில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். அடுத்தது, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆண்டவர் கேட்க மாட்டார். அந்த ஜெபம் வந்து தேவ சமூகத்துக்கு போகாது. சங்கீதம் 109:5-7 வரை, நன்மைக்கு தீமை செய்கிறவனுடைய ஜெபம் பாவமாக கடவது. இது எனக்கு நிறைய பேரை தெரியும், நன்மைக்கு தீமை செய்தவங்க. ஒரு ஆள் ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம், இவங்க அங்கே போய் அந்த வாங்கி கொடுத்த இடத்துல அந்த ஹெல்ப் பண்ண ஆள்களை கெடுத்து சொல்லி அவங்களுக்கும் இவங்களுக்கும் உதவி செய்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பையே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அப்படி தெரியும். நான் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கேன். அதில் ஒரு பாதி பேருக்கு மேலே எனக்கு தீமை தான் செய்திருக்காங்க. நான் அதை கண்டுக்கிடுறதில்லை. திருப்பியும் வந்து பேசினா பேசிக்கிடுவேன். நான் அதெல்லாம் ஒரு யார் என்ன செய்தாலும் அதை வருத்தமாக மைண்டுக்குள்ளே கொண்டு போக மாட்டேன், எடுக்க மாட்டேன். ஆனால் மனசுக்குள்ளே வரும், மனசுக்குள்ளே வராதுன்னு சொல்ல முடியாது. அவங்க செய்தது, பேசினது, அவங்க முகபாவம் எப்படி இருந்து எல்லாம் வரும். ஆனாலும் நான் அதெல்லாம் திருப்பி கண்டுக்கிடுறதில்லை. எப்போதும் போல் அப்படி அப்படி போயிடுவேன். அந்த மாதிரி. அப்போ நான் சவுதியில் வேலை பார்க்கும்போது ஒரு நேர்ஸுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். சபைக்கு போன இடத்துல தான் அவளை பழக்கம். அவள் வந்து இந்த வேலை இல்லாமல் இருந்தால் யாரை காண்டாக்ட் பண்ண, அவன் அங்கே வேலை பார்த்தான், அவளுக்கு ஹஸ்பண்டு. அதனால் அந்த விசாவுக்கு வந்துட்டா. அப்புறம் அங்கே ஒரு வருஷங்கிட்ட வந்த பிறகு அவளுக்கு வேலை ஒன்றும் சரியாகலை. அப்போ ஏன்னா நான் ஒரு ஸ்ரீலங்கா பிள்ளை, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு. அப்போ அவகிட்ட நான் சொன்னேன், இப்படி ஒருத்தி வேலை இல்லாமல் இருக்கானா. அப்போ அவளுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அங்கே கிளினிக் போட்டிருக்காரு, அவர் வேலையும் பார்த்துட்டு கிளினிக்கும் போட்டிருக்காரு, அதில் அவங்க போவாங்கன்னா போட்டு அது 5 டாக்டருக்கு ஒரே நர்ஸு தான். அது வந்து இந்த சித்தா அந்த மாதிரி இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க அந்த மாதிரி அதில் அவளுக்கு வேலை கிடச்சிது. அப்போ இவட்ட சொல்லி அவளுக்கு வேலை கிடச்சிது. வேலை கிடைச்ச பிறகு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் எனக்கு பண்ணியிருக்க கேடு, ஆண்டவரே அவங்களெல்லாம் மன்னியப்பா, ஒரு அளவு கிடையாது. அந்த மாதிரி நான் அவளுக்கு வேலை வாங்கி 3000 ரியால் அப்போ சம்பளம். எப்போ 2099 1999ல் 98ல் நான் அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அப்போ 99ல் அவள் பண்ணியிருக்க தீமைக்கு ஒரு அளவு கிடையாது ரெண்டு பேரும். ஆனால் ஆண்டவரே அவங்களெல்லாம் மன்னியப்பா. எல்லாம் விசுவாசிகள் கூட்டங்களுக்கு தான் வருவாங்க, வசனமும் பேசுவாங்க, இப்படியும் செய்தாங்க. ஒரு சாட்சி சொல்லும்போது கூட நான் சொல்லி அந்த வேலை கிடச்சின்னு ஒரு வார்த்தை சொல்லலை. அது பிறகு அங்கே பேசும்போது யாருக்கிட்டையும் என்னை பற்றியே பேசலை. சரி அதெல்லாம் போட்டு ஆண்டவர் எல்லாத்தையும் மன்னிக்கிட்டு அப்படி அந்நிய நாட்டில் இருந்தாலும் ஒரு நேர்ஸுக்கு வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை ஆண்டவர் அந்த நேரம் எனக்கு தந்திருந்தார். எத்தனையோ காரியங்கள் ஆண்டவர் என்ன ஆச்சரியமாக தான் நடத்தியிருக்காரு. அது சாட்சின்னு போடும்போது நான் ஒவ்வொன்றா சொல்லேன், அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி செய்யணும். நம்ம மற்றவங்களுக்கு மன்னிக்கணும், மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்னாலும் செய்யணும். யாரையும் யாருக்கு மேலேயும் நம்ம ரொம்ப வைராக்கியம் விரோதம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் விட்டுறணும். உபாகமம் 15:9 ஏழை சகோதரனுக்கு கொடாததால் அவன் கர்த்தரை நோக்கி அபயமிட்டால் அது உனக்கு பாவம். ஒரு ஏழை சகோதரன் நம்ம கூட பிறந்தவனோ பக்கத்தில் உள்ளவனோ ஏதாவது ஒரு உதவிக்கு நம்மகிட்ட வரேன், இல்லை என்ன பணத்துக்கு வரும். கிராமங்கள்லன்னா அரிசி சீனி அந்த மாதிரி போட்ட வந்து கேட்பாங்கன்னா அப்படி கொடுக்க கூட ஒன்றுமே நான் திருப்பி வாங்கினது கிடையாது, வாங்க மாட்டேன். அப்போ கிராமங்களில் அப்படி வாங்குவாங்க, டவுனுக்குள்ளேன்னா ரூபா அந்த மாதிரி வாங்குவாங்க. அப்போ காசு வாங்கினா கொண்டு தந்தால் வாங்கிடுவேன், ஆனால் நான் திருப்பி கேட்க மாட்டேன். அப்போ அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. இப்போ நம்மளால் முடிஞ்சது ஒரு 100 200 500 1000 அதுக்குள்ளே அவங்க 20 25 கேட்பாங்க, கொடுக்க முடியாது. நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த மாதிரி நான் கொடுத்துக்கிடுவேன். அப்படி நம்ம கொடுக்காம இருந்தோன்னா நம்ம கையில் காசு இருந்தால் அது நமக்கு பாவம். நம்ம கையில் ஒன்றும் இல்லை கொடுக்கலன்னா அது குற்றமாக வராது. அப்போ அவன் வந்து ஆண்டவரே அவன் இவ்வளோ வச்சுக்கிட்டு எனக்கு தரலையேன்னு அந்த ஏழை சகோதரன் ஆண்டவரை பார்த்து சொல்லும்போது அது நமக்கு பாவமாக வருமா. அப்போ அந்த மாதிரி பாவங்கள் இருக்கும்போது நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். சங்கீதம் 66:18 அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார் அப்படின்ட்டு இருக்கப்ப நம்ம இருதயத்தில் நம்ம சிந்தனை ஆண்டவருக்குள்ளே இருக்கணும். எப்பவுமே நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யலாம், மற்ற ஆத்துமாக்களுக்கு என்ன செய்யலாம், அந்த வசனத்தை யாருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இன்னும் நம்ம வசனம் படிக்கணும், அதுக்குள்ள ஆழங்களை நம்ம கண்டுபிடிக்கணும், அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அப்படி நம்ம சிந்தை போகணும். லூக்கா 10:27 ஒரு நியாய சாஸ்திரி இயேசுகிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது நான் கற்பனையை கை கொள்றியான்னு கேட்டோன்னா அவன் சொல்லக்கூடிய இதில் ஒரு வார்த்தை, முழு சிந்தையோடும் உன் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போ முழு சிந்தையும் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே இருந்தோன்னா நம்ம இருதயத்தில் அக்கிரம சிந்தை வராது. ஏன்னா நம்ம எப்பவும் அந்த வசனத்தை நினைக்கிறதும், நம்ம வீடு குடும்பம் அதை எப்படி நடத்தணும், நம்ம பிள்ளைகளை எப்படி நல்லதாக நடத்தணும், பிள்ளைகள் நித்திய ஜீவனுக்கு வர்றதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும், நம்ம குடும்பத்தார் அண்ணன் பிள்ளைகள் தம்பி பிள்ளைகள் இவங்களெல்லாம் பரலோகத்துக்கு வர்றதுக்கு நம்ம எல்லாம் என்ன சொல்லி கொடுக்கணும்னா அந்த மாதிரி நம்ம செய்தோம்னு சொன்னால் நம்ம இருதயத்தில் அந்த சிந்தை தான் இருக்கும். அப்போ அக்கிரம சிந்தை வராது. அப்போ அப்படிப்பட்ட அக்கிரம சிந்தை இருந்தால் ஆண்டவர் எனக்கு அக்கிரமம்னா என்ன? கிரமத்துக்கு மாறா கிரமம், தேவ பிள்ளைகளுக்குள்ள கிரமம் தேவனை சிந்திக்கிறதும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறதும். இதை விட்டுக்கிட்டு நம்ம மனுஷரை பற்றியோ மனுஷருடைய காரியங்களை பற்றியோ அவன் இப்படி செய்துட்டான் இவன் இப்படி செய்துட்டான், இந்த காரியம் இப்படி செய்யலாமோ இந்த காரியம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம உலகத்தில் உள்ள காரியங்களை சிந்திச்சோன்னா அது அக்கிரம சிந்தை. தேவனுக்கு அது அக்கிரம சிந்தை, தேவனுடைய கிரமம் அது இல்லை. அப்படிப்பட்ட சிந்தை இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு செவிகொடார். நீதிமொழிகள் 1:25-28 வரை, ஆலோசனையை கேளாமல் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தால் கூப்பிட்டால் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அப்போ இதில் என்ன சொல்லுவாருன்னா, அவருக்கு ஆலோசனையை கேட்காம கடிந்து கொள்ளுதல், கடிந்து கொள்ளுதல்னா ஒரு சத்தம் போடுறது, நம்ம பிள்ளைகள்கிட்ட சத்தம் போடுவோம்ல, இப்படி ஏன் செய்தா, ஒரு ஆளுக்கு ஒன்று நம்ம வீட்டில் உள்ள பொருளை எடுத்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதோ அவங்களுக்கு கொடுத்துரும், இல்லாட்டா கொடுக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்காம இருக்கும், புஸ்தகத்தை கிழிச்சு போட்டுரும், மேலே அந்த டப்பாவில் எதுவும் வச்சுருந்தோம்னா அதை தட்டி சிந்தி போட்டுரும், அந்த மாதிரியெல்லாம் செய்யும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து இதை இப்படி செய்யக்கூடாது, இதில் ஏறக்கூடாது, இதில் ஏறினா நீ கீழே விழுந்துருவா, இந்த டப்பா கீழே விழுந்துரும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கும்போது அந்த பிள்ளைகளும் கேட்கும், முக்காலும் பிள்ளைகளும் கேட்டுக்கிடும். ஆலோசனையே கேளாமல். இதே போல் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் இதை செய் இதை செய்யாதன்னு நிறைய ஆலோசனை இருக்குது. அந்த ஆலோசனையெல்லாம் கேட்டால், ஆலோசனை கேட்டு கேட்டு கடிந்து கொள்ளுதல். நம்ம ஒன்று ஒரு குற்றம் செய்யும்போது வசனம் நம்மளை கடிந்து கொள்ளும், இப்படி செய்யாத, இதுக்கு இன்ன தண்டனை இருக்குது, நீ இப்படி செய்யி, இப்படி செய்தால் நீ தேவராஜ்யத்துக்கு போகலாம், இப்படி எவ்வளோ எல்லாத்துக்கும் வசனம் இருக்குது, எல்லா காரியங்களுக்கும் வசனம் இருக்குது. அப்போ அந்த ஆலோசனையை நம்ம கேட்டோம்னா ஆண்டவர் வந்து நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். ஏசாயா 1:15 நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணாலே கேளேன். ஏன் அப்படி கேட்க மாட்டேன்னு சொன்னார்? 16ஆம் வசனத்தில் இருக்குது, தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். மற்றவங்களுக்கு தீமை செய்கிறது, இடையூறு செய்கிறது. இப்போ ஒரு இந்த நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ பொது சொத்து பக்கத்தில் இருக்கும், அதை இவங்க காம்பவுண்டோடு சேர்த்து அடைச்சி பாதி எடுத்துக்கிடுவாங்க, சிலர் முழுசும் எடுத்துக்கிடுவாங்க. அப்போ அது அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல். அந்த மாதிரி நம்ம தீமை செய்யக்கூடாது. அதே போல் தம்பி சொத்து அண்ணன் சொத்து இதெல்லாம் இப்போ நிறைய நடக்குது. அதை எப்படி இவங்க கைப்பற்றி எடுப்பாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி அவங்க சொத்துக்களை இவங்க எடுத்துக்கிடுறது, அவங்க பொருட்களை இவங்க எடுத்துக்கிடுறது. ஒரு வீட்டில் இருந்து அப்படியே நைஸாக வந்து சந்தோஷமாக ஃப்ரெண்டாக பேசுறது போல் பேசி வீட்டில் உள்ள நகை பணம் எல்லாம் திருடிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி செய்யாங்க. அப்போ அந்த மாதிரிப்பட்ட தீமையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. 17ஆம் வசனத்தில் நன்மை செய்ய படியுங்கள் இருக்குது. அப்போது நன்மை செய்யணும். நன்மை செய்தோன்னா ஆண்டவர் வந்து நம்ம நம்ம ஜெபத்துக்கு பதில் தருவார். தீமை செய்தால் பதில் கிடையாது. எரேமியா 7:16. இது யார்கிட்ட சொல்லாரு? இது ஏசாயா கிட்ட. இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம். ஏன்? அவங்க தீமை செய்தலை விட்டு ஓயணும், நன்மை செய்ய படிக்கணும். அதெல்லாம் செய்தால் தான் நான் இவங்களுக்கு வேண்டி பண்ண. ஒரு ஊழியக்காரங்கிட்ட ஆண்டவர் சொல்லுவார், இந்த ஆளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணாத. அப்போ நமக்கு வேண்டி நம்ம காரியங்களுக்கு வேண்டி ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவார். ஏய், இவளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணாத, இவனுக்கு வேண்டி ஜெபம் பண்ணாத, இவனுக்கு இருதயத்தில் இப்படி கரை இருக்குது, இவன் கையில் இப்படி கரை இருக்குது, இவன் இது செய்யது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுவார். அப்போ அந்த தீமையெல்லாம் விட்டு நம்ம நன்மை செய்ய படித்தோன்னா ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். எரேமியா 7:16 எரேமியாட்ட ஆண்டவர் சொல்லுது, இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் செய்ய வேண்டாம், நான் உனக்கு செய்து கொடுப்பதில்லைன்னு சொல்லுவார். அப்போ ஏன் இந்த ஜனத்துக்கு வேண்டி விண்ணப்பம் செய்ய வேண்டாம்? நமக்கு வேண்டி விண்ணப்பம் செய்யதே ஊழியக்காரங்க தான், தீர்க்கதரிசிகள் தான். அப்போ அவங்ககிட்ட இவங்களுக்கு வேண்டி ஜெபம் பண்ண ஆண்டவர் வந்து ஒரு சரியான ஊழியக்காரங்கிட்ட ஆண்டவர் இதெல்லாம் பேசி சொல்லி கொடுப்பாரு. அப்போ இது எப்படின்னு சொன்னால், ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒவ்வொருத்தருக்கா கூட்டம் முடிஞ்சு ஒவ்வொருத்தருக்கா தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஜெபம் பண்ணிட்டு இருந்தோன்னே கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு சகோதரி நின்றுருக்கு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அந்த சகோதரிக்கு என்னென்ன காரியம், அவட்ட என்னென்ன பாவம்லாம் இருக்குது, அதனால் நீ அதை சொல்லி அவளை எச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் சொல்லியிருக்காரு. அப்போ இவர் ஒவ்வொருத்தருக்கு தலையிலையும் கையை வச்சு ஆவியானவர் அந்த ஆளுகளுக்கு என்ன சொல்லுவாரோ அந்த ஆலோசனையை சொல்லி ஜெபம் பண்ணிட்டார். அப்போ திருப்பி அந்த சகோதரி இவங்கக்கிட்ட வந்து இவர் தலையில் கை வைக்கும்போது இவர் வந்து ஆண்டவர் என்னவோ சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கும்போது அதை ஆசீர்வதிக்கக்குள்ள வார்த்தை இவருக்கு வாயில் வந்திருக்கு. அப்போ அவங்கள நல்லா ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணி விட்டுருக்காரு. ஜெபம் பண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு கேட்டிருக்காரு, ஆண்டவரே, இந்த பிள்ளை இந்த சகோதரிக்கு வேண்டி நீங்கள் முதல்ல இப்படி இல்லை சொன்னீங்க, திருப்பி எப்படி அதை நீங்கள் மாற்றி இப்படி சொன்னீங்க? அப்போ அவர் சொல்ல, நானும் நீங்கள் முதல்ல சொன்னதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நானும் அவள் செய்த பாவமெல்லாம் மறந்துட்டேன்னு ஆண்டவர் சொன்னார். அவள் அங்கேருந்து வர வழியிலே அழுது என்கிட்ட விண்ணப்பம் பண்ணிட்டு வந்தா, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, நான் அறியாமல் செய்துட்டேன், இனி அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவள் என்கிட்ட விண்ணப்பம் பண்ணிட்டு வந்தா, அதனால நானும் மறந்துட்டேன்னு ஆவியானவர் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம குற்றங்களை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் அதை கேட்டு நமக்கு விடுதலையும் தருவார், நமக்கு பதில் தருவார். நான் உனக்கு செய்து கொடுப்பதில்லை, இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம். அப்போ ஏன் 12ஆம் வசனத்தில் ஜனத்தில் பொல்லாப்பு இருக்குது, நான் கூப்பிட்டும் அவங்க உத்தரவு கொடாமல் போனபடினால. அப்போ ஏற்கனவே இந்த ஜனங்களை கூப்பிட்டு தேவன் பேசியிருக்காரு, அவங்க ஆண்டவருக்கு பதில் சொல்லலை. இவங்ககிட்ட பொல்லாப்பு இருக்குது. பொல்லாப்புன்னு அந்த தீமை செய்கிற காரியம் சில சொன்னாலே இதே போல் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுனால அவங்களுக்கு வேண்டி விண்ணப்பம் பண்ணாதேன்னு சொல்லுவார். இது எரேமியா 11:16 தங்கள் ஆபத்து நிமித்தம் என்னை நோக்கி கூப்பிடும் காலத்தில் நான் அவர்களை கேளாதிருப்பேன். ஏன்? 10ஆம் வசனத்தில் இருக்குது, முதல் அந்நிய தேவர்களை சேவிக்க அவர்களை பின்பற்றி தங்கள் முன்னோர்களுடைய அக்கிரமங்களுக்கு திரும்பினார்கள். அப்போ இவங்க செய்த தப்பு என்னன்னு சொன்னால், அந்நிய தேவர்களை சேவிக்கிறாங்க. தேவனை விட்டுட்டு, தேவனை ஆராதிக்கிறதை விட்டுட்டு அந்நிய தேவர்களை சேவித்து அவங்களுக்கு அக்கிரமங்களுக்கு, கிரமத்துக்கு மாறா செய்யக்கூடிய காரியம்னு சொன்னேன்ல, அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு வீட்டு கிரமத்தை மாறினாலே மீறினாலே அது பாவமாக தான் வரும். அப்போ அப்படி அவங்க அக்கிரமத்துக்கு திரும்பினால நீ இந்த ஜனங்களுக்கு வேண்டி விண்ணப்பம் பண்ண வேண்டாம்னு சொல்லுவார். எசேக்கியேல் 8:18 அவர்கள் மகா சத்தமாக என் செவி கேட்க கூப்பிட்டாலும் நான் செவி கொடுப்பதில்லை. ஏன்? 10ஆம் வசனத்தில் முதல் ஆலயத்துக்குள்ளே அருவருப்பு. அப்போது ஆலயத்துக்குள்ளே அருவருப்பு இருந்திருக்கு. ஆலயத்துக்குள்ளே கொண்டு போய் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் காட்டுவார். அங்கே பல இதுவும் அந்த சித்திரங்கள், அந்த பிறகு விக்கிரகங்கள், அந்த மாதிரி நிறைய எசேக்கியேல் பார்ப்பார். அப்போ ஆலயத்துக்குள்ளே அருவருப்பு இருந்ததுனால இந்த ஜனங்களுக்கு வேண்டி நீ விண்ணப்பம் பண்ணாத, அவங்க மகா சத்தமாக கூப்பிட்டாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லுவார். அப்போது ஆலயத்துக்குள்ளே அருவருப்புன்னா நீங்களே அந்த ஆலயம், நம்ம தான் ஆலயம். அப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே எந்த அருவருப்பும் இருக்கக்கூடாது. அப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது இப்போ நம்ம சிந்தனை, நம்ம இருதயம். அப்போ இந்த இருதயத்துக்குள்ளே நல்ல சிந்தனை வேணும், தேவனை பற்றியுள்ள சிந்தனை வேணும், மற்றவங்களுக்கு மேலே உள்ள இரக்கம் வேணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த ஆலயத்துக்கு மேலே தேவன் பிரியமாக இருப்பார். இப்போ ஆலயத்துக்குள்ளே அருவருப்பு இருந்தால் ஆண்டவர் வந்து ஜெபத்தை கேட்க மாட்டார். விக்கிரக ஆராதனையாகிய பொருளாசை, விக்கிரகத்தை காட்டுறாரு. அப்போ அது இப்போ வந்து விக்கிரக ஆராதனை பொருளாசைக்கு சமம் அப்படி வசனம் இருக்குது. அப்போ அந்த விக்கிரக ஆராதனையாகிய பொருளாசை, பொருளாசை நம்மகிட்ட இருந்தாலே ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டார், நம்ம கூட இருக்க மாட்டார். நமக்கு ஏதாவது நன்மை அது இது நடக்குதுன்னாலும் அது தேவன் அறியாமல் யாது எப்படி வர்றதுன்னு தெரியாது. ஆனால் அது தேவன் தர்றதில்லை அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரிப்பட்ட பண ஆசை நம்மகிட்ட இருக்கக்கூடாது. மீகா 3:4 கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், பொல்லாதவர்களானபடியினால் அவர்களுக்கு மறு உத்தரவு இல்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாங்களாம், மீகா சொல்லியிருக்காரு. ஆனாலும் அவங்களுக்கு மறு உத்தரவு இல்லையா? ஏன்? அவங்க வந்து பொல்லாதவர்களானபடியினால். இப்போ நல்லவங்களா இல்லாமல் ஒரு எந்த ஆட்களையும் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டால் தெரியும் அவங்க சாட்சி. அதுபோல் நம்ம மனசுக்கே நமக்கு தெரியும் நம்ம நல்லவங்களா நம்ம கெட்டவங்களான்னு தெரியும். அப்போ பொல்லாதவர்கள், அவங்க பொல்லாதவர்களானபடியால் அவர்களுக்கு மறு உத்தரவு இல்லை, அந்த ஜெபத்துக்கு பதில் இல்லையா. அப்போ பொல்லாதவங்களா இருக்கக்கூடாது. மற்றவங்க நம்மளை வெறுக்க மாதிரியோ மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரியோ தீமை செய்ய மாதிரியோ நம்ம இருக்கக்கூடாது. அப்போ அந்த மாதிரி இருந்தால் நம்ம ஜெபம் கேட்கப்படாது. சகரியா 7:12-13 வேதத்தையும் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளையும் கேளாமல் தங்கள் இருதயத்தை வைரமாக்கினார்கள், அப்படியே அவர்கள் கூப்பிடும்போது நானும் கேளாமல் இருந்தேன். அப்போ ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசி இந்த வேத புஸ்தகம் நமக்கு தந்திருக்காரு, இந்த வேத புஸ்தகம் நமக்கு தந்திருக்காரு. இது கூட தீர்க்கதரிசிகளின் வார்த்தை, நமக்கு ஆலயத்தில் போகும்போது நம்ம ஊழியக்காரங்க சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ அதெல்லாம் ஆண்டவர் தந்திருக்காரு. அது வந்து இந்த அப்படி அதில் வேதத்தையும் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளையும் கேளாமல் தங்கள் இருதயத்தை வைரமாக்கினார்கள். அப்போ இந்த வசனத்தை கேட்காம தீர்க்கதரிசிகளுக்கு வார்த்தைக்கு செவி விடாமல் நம்ம இருதயத்தை வைரமாக்கினாலும் அப்படியே அவர்கள் கூப்பிட்டும் நான் கேளாமல் இருந்தேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்லுவார். யோவான் 9:21 பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. பாவின்னா தெரியும், ஆண்டவர் பிரியம் இல்லாமல் செய்கிறவங்க, கற்பனை மீறுறவங்க எல்லாம் பாவி தான். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார். இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஞானம் இருந்தால் ஜெபம் கேட்கப்படும். ஞானம் இல்லாமல் தான் இதெல்லாம் செய்யாது. கர்த்தரே நமக்கு ஞானம். ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் சகலருக்கும் சம்பூர்ணத்தோடே கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், விசுவாசத்தோடே கேட்க கடவன். தேவன் யாருன்னு அறிவு நமக்கு வேணும். அப்போது இந்த ஞானம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம இந்த தீமையெல்லாம் செய்ய மாட்டோம், இதெல்லாம் விட்டு விலகுவோம். ஞானம் நமக்கு எப்படி வரும்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால், யோவான் 5:39 வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த ஜெபத்துக்கு பதில் எல்லாமே நித்திய ஜீவன் தான். இந்த பொல்லாப்பு செய்கிறவங்க, அக்கிரமம் செய்கிறவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யாதவங்க, இவங்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன் கிடையாது. அதுதான் இந்த வசனத்துக்குள்ள அர்த்தம். அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்போது எல்லா துர்க்குணங்களையும் விட்டு வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், கொடுக்கணும். அப்போ நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இந்த பைபிளுக்கு அடிப்படை உபதேசமே நித்திய ஜீவன் தான். அப்போது BIBLE Bible, இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். Behold I bring life eternal. அப்போ இந்த வேதத்துக்குள்ள அர்த்தமே நித்திய ஜீவன் தான். இந்த வார்த்தையே நம்ம வேதமே நமக்கு நித்திய ஜீவனை தான் கொண்டு வரும். அப்போ இதை நம்ம படித்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்யும்போது நம்ம ஜீவன் பாதுகாக்கப்படும், நம்ம செய்கிற காரியங்கள் வாய்க்கும், நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், நமக்கு ஆண்டவர் பதில் தருவார். அப்போது அதுக்கு என்ன செய்யணும்னு நம்ம நல்லா பைபிள் வாசிக்கணும். நம்ம அந்த ரெண்டாவது போட்டோவில் நான் சொல்லி தந்திருப்பேன். இந்த ஒரு தினமும் நீதிமொழிகளில் 31 அதிகாரம் இருக்குது. 1ஆம் தேதி 1ஆம் அதிகாரம், 2ஆம் தேதி 2ஆம் அதிகாரம், 30ஆம் தேதி 30ஆம் அதிகாரம், 31ஆம் தேதி 31ஆம் அதிகாரம், அப்படியே அதை வரிசையாக நம்ம வாசிக்கணும். சங்கீதம் ஒரு நாளைக்கு ஒரு பேஜ், அது எவ்வளோ வருமோ அதை வாசிக்கணும். அப்போ 3 மாதத்தில் சங்கீதம் முடியும். திருப்பி ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வேற நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம வாசிக்கணும். அப்படி வாசித்து அந்த வாசிக்கைக்கு கீழ்ப்படியும்போது ஆண்டவர் வந்து நமக்கு இரக்கம் செய்வார், அவருக்கு வசனம் சொல்லி தருவார், நம்ம வழிகளெல்லாம் அவருக்கு துணை இருக்கும், நம்மளை ஆண்டவர் பாதுகாப்பார். அதனால் எல்லாருமே பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவன் தாமே இந்த வார்த்தைகளால் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக, எல்லாரையும் நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென். Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன்.